அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு கஞ்சா சாராய திராவிட மாடல், சீர் அழியும் தமிழினம் சீர் அழிக்கும் திராவிடம். இதுதான் இந்த காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இந்த காணொலியை நான் ஏன் எடுக்கிறேன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்று அந்த கள்ளச்சாராயத்தை அருந்திய ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர், இந்த நேரம் வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்காங்க. இப்ப இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகலாம், ஐம்பதா கூட ஆகலாம். அப்ப இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு தான் நம்ம போகணும். சரி, முதல்ல இப்படி நினைச்சு பார்ப்போமே. நான் வந்து ஒரு குடும்பத்துல இருக்கேன். என் குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையும் வறுமையிலும் இருக்கு. என் குடும்பம் ஏழ்மையிலையும் வறுமையிலும் இருக்கு. என் குழந்தைகள் இருக்காங்கன்னா நான் எப்படி என் குடும்பத்தை வந்து என் குழந்தைகள் மூலமா கட்டி அமைக்கணும்னு நான் விருப்பப்படுவேன்னா, என் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை நான் கொடுக்கணும்னு நினைப்பேன். சரியா நான் சொல்றது? என் குடும்பம் ஏழ்மையில இருக்குன்னா, வறுமையில இருக்குன்னா, என் குடும்பத்துல இருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைச்சிச்சுன்னா அவங்க சம்பாரிச்சு ஒண்ணு குடும்பத்தை உயர்த்துவாங்க, இல்ல படிச்சு முடிச்சுட்டு ஒரு வணிகம் செஞ்சு குடும்பத்தை உயர்த்துவாங்க. அப்ப எதுவா இருந்தாலும் கல்வி அப்படின்றது இன்றியமையாதுன்னு நான் நினைப்பேன். சரியா? இப்ப நான் இதை வந்து என் குடும்பத்துக்கு நினைக்கிறேன்னா, ஒரு ஊரோ ஒரு மாநிலமோ இருக்குன்னா அந்த மாநிலத்துல இருக்கிற பேசிக் யூனிட்ஸ் அப்படின்றது குடும்பங்கள் தான். அடிப்படை வேர்கள் அவங்க தான், குடும்பங்கள் தான். அப்ப குடும்பம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தரமான கல்வியை நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா அந்த நாடு நல்லா வரும். அதானே? இப்ப ஆட்சி ஏற்று மூன்று வருடங்கள் ஆச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இவங்க என்ன பண்ணிருக்கணும், பதினேழாயிரம் கிராமங்கள் இருக்கு. இந்த பதினேழாயிரம் கிராமங்கள்ல நாம என்னென்ன கொண்டு போய் சேர்க்கணும்? தரமான கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும், தரமான மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும், தூய குடிநீரை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். அப்ப கல்வி கற்பவர்கள், கிராமங்களில் இருப்பவர்கள் நன்றாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை எண்ணம் இருக்கணும். இது நடந்துச்சா அப்படின்னா இது இல்லை. ஆனா அதற்கு மாற்றாக ஒரு சமூகத்தை நான் சீரழிக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இப்ப என் குடும்பத்துல இரண்டு குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நான் கல்வியை கொடுக்கல. கல்வியை கொடுக்காம அவங்களுக்கு நான் வந்து சாராயம் அருந்துவதற்கு கொடுக்குறேன், அவங்களுக்கு நான் கஞ்சா அடிக்கிறதுக்கு கொடுக்குறேன், அவங்கள புகைப்பழக்கத்துக்கு நான் பழக்கி விடுறேன், தீய சக்திகள் தீய செயல்கள் எல்லாத்துலையும் நீ ஈடுபடு அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப என் என் குடும்பம் உருப்படுமா உருப்படாதா? உங்களுக்கு பதில் தெரியும், உருப்படவே உருப்படாத அந்த மாதிரி ஒரு குடும்பம். அப்ப ஒரு குடும்பத்தை கட்டியமைக்கணும், நல்லபடியா கட்டியமைக்கணும்னு நினைக்கிறேன்னா அந்த குடும்பத்திற்கு கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுன்னு நினைப்பேனா, இல்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கஞ்சா சாராயம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும்னு நினைப்பேனா? அப்ப தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்க போய் பாருங்க. கிராமம் கிராமமா போங்க, பதினேழாயிரம் கிராமங்கள் இருக்கு. இந்த பதினேழாயிரம் கிராமங்கள்ல ஒரு தரமான அரசாங்க கல்விக்கூடங்கள் இருக்கானா? இல்ல. ஆனா அதுக்கு பதிலா ஒவ்வொரு தெருவுலையும் கிராமங்கள்ல டாஸ்மாக் அப்படின்னு சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க.
தரமான மருத்துவமனைகள் இருக்கா? மக்கள் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கும் தரமான மருத்துவமனைகள் இருக்கானா? மருத்துவமனைகள் இல்ல. எல்லா இடத்துலயும் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கஞ்சாவை அரசாங்கம் மறைமுகமாக விற்கின்றது. இதுதான் உண்மை. காவல்துறைக்கு தெரியாமப்பா ஒரு ஒரு அங்குலம் கூட அங்க எதுவுமே நடக்காது. காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு தமிழ்நாடு அப்படின்னா காவல்துறைக்கு தெரியாம நடக்காது. என் குடும்பத்தில் இருப்ப ஒரு காவல்துறையில இருந்ததுனால நான் இதை சொல்றேன். கிராமத்துல என்ன நடக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அந்த காவல்துறையே நடவடிக்கை எடுக்கணும்னு விரும்பினா கூட திமுக கட்சிக்காரன் வந்துருவான். வந்து அதெல்லாம் விடுங்க அப்படின்னு ஒரு அமைச்சருக்கு போன் போட்டு, எனக்கு முன்னாடி நடந்துச்சுப்பா, எனக்கு முன்னாடி நடந்துச்சு. குற்றாலத்துல நாங்க குளிச்சுக்கிட்டு இருந்தோம் போன வாட்டி வந்தப்ப. அங்க அவங்க தவறா விசில் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு ஒரு மகிழுந்த ஓட்டிட்டு வந்தாங்க திமுக காரங்க. உடனே அங்கிருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அதட்டினார் அவங்கள. உடனே என்ன தெரியுமா பண்ணா, ஒரு ஒருத்தர் யாருக்கோ கூப்பிட்டு இந்த பாருங்க ஒருத்த பேசணுன்றாருன்னு கொடுத்தான். உடனே அவர் பேசாம போயிட்டார். பேசினார் அந்த அழைப்புல அழைப்புல பேசிட்டு இவங்க எதுவும் கண்டிக்காம போயிட்டார். இந்த மாதிரி ஒரு சீர் சீர்கேடை வந்து திமுக அப்பயே பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு சின்ன தவறுக்கெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய தவறுகள், கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, இதெல்லாம் திமுக காரன் பண்ணுவான். காவல்துறையால ஒண்ணும் பண்ண முடியாது. காவல்துறையே நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சா கூட அங்க இருக்கிற அமைச்சர்களையோ அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரையோ வச்சு இவங்க பேசி என்ன பண்ணுவாங்கன்னா காவல்துறையை அமைதியாக்கிடுவாங்க. இல்லைன்னா இடமாற்றம் பண்ணுவாங்க காவல்துறையை. காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ எதுக்குடா இந்த வம்பு, அவங்க ஏதோ பண்ணிட்டு போறான்னு விட்டுருவாங்க. இப்படிதான் சீர்கேடாகி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடும் தமிழ் இனமும். அப்ப அதுக்கு என்ன காரணம்? திராவிட மாடல் ஆட்சி வந்தப்ப என்னென்ன விட்டாங்க நினைவுல இருக்கா? ஐயா ஸ்டாலின் ஸ்டைல டீ குடிக்கிற மாதிரி ஒரு பேனா ஒண்ணு வச்சுக்கிட்டு இது பெரியார் மண்ணு நாங்களே, இப்ப எங்க போச்சு அந்த பெரியார் மண்ணு? நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அப்ப அதுவும் அடித்தட்டு மக்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இதுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அப்ப பதினேழாயிரம் கிராமங்கள்ல கல்வி கிடையாது, மருத்துவம் கிடையாது, சாராயம் பெருக்கெடுத்து ஓடுது, கஞ்சா பெருக்கெடுத்து போகுது. எப்படி இப்போ ஒரு சமூகம் உருப்படும்? ஒரு சமூகத்தை கட்டியமைக்க வேண்டும் என்றால் எப்படி கஞ்சாவையும் சாராயத்தையும் வச்சு நீங்க கட்டி, எனக்கு யாராச்சும் ஒருத்தவங்க பதில் சொல்லுங்கப்பா. கருப்பு சட்டை போட்டுட்டு நாங்கெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய சிலையை வைத்து பெருமை பேசி பெருமை பிதற்றுகின்ற இந்த கூட்டம் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து எனக்கு பதில் சொல்லுங்க, இப்படிதான் ஒரு சமூகத்தை கட்டியமைக்க வேண்டும் சாராயத்தையும் கஞ்சாவையும் கொடுத்து அப்படின்னு. அப்ப எவ்வளவு வேணாலும் நீ நாசமா போய்க்கோ, என்ன கேடு வேணாலும் தமிழினத்துக்கு நான் எத்தனை பேர் வேணாலும் தாலி அறுத்து சாவுங்க, பெண்கள் தாலி அறுத்து போங்க, ஆனா அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. குழந்தைகள் அனாதைகளா போங்க, உங்க அம்மா இருக்க மாட்டாங்க, உங்க அப்பா இருக்க மாட்டாங்க, கவலை கிடையாது. எனக்கு வேண்டியது கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். இது ஒரு ஆட்சியா? இது ஒரு ஆட்சியா? நாய் பெற்ற தேங்காய் பழம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்கப்பா. அது என்ன தெரியுமா? நாய்கிட்ட போய் தேங்காயை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கேன், அது உரிக்க தெரியாது, போட்டு இது பண்ணும், அப்படியே கொதறும். அந்த மாதிரி தமிழ்நாடு இந்த திராவிடர்கள் கையில் சிக்கி கொண்டு சீரழிகின்றதுப்பா. அதான் உண்மை. அவங்களுக்கு என்ன தேவையா? அவங்க அவங்க அதை பத்தி கவலைப்படுறாங்களா? இத்தனை பேர் செத்துருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு பேர், அது ஐம்பதா கூட மாறும்ப்பா, ஐம்பதா கூட மாறும். ஆனா அதை பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஒரே ஒரு ஊடகவியலாளர் ஷபீர் அகமதுன்னு அந்த தம்பி போய் அங்க இருந்து என்ன நடக்குதுன்னு கள்ளக்குறிச்சியில ஒவ்வொரு வீட்லயும் நேர்காணல் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, இவனுக்கு இதை பத்தி பேசவே மாட்டாங்க. மோடியை உட்காந்து திட்டிட்டு இருப்பானுங்கப்பா அவங்க.
மோடியை நாம் எதற்கு எதிர்க்க வேண்டுமோ அதற்கு எதிர்க்க வேண்டும். இந்த கள்ளச்சாராயத்துக்கு மோடிக்கு என்ன தொடர்பு? அவர் வந்து சாராயம் காய்ச்சினாரா ஐயா மோடி? இல்ல, இவங்க தான் இந்த வேலையை பண்றது. மோடி ஐயோ மதவெறி உங்களுக்கு உள்ளார வந்துருச்சு உள்ளார வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவங்க நம் கண் முன்னாடிப்பா போன வருஷம் தான்ப்பா நடந்துச்சு. ஒரு போன வருஷத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சா இல்லையா? அப்ப என்ன பண்ணாரு? உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்னாரு. நான் ஒரு தவறு பண்றேன், நான் போய் கஞ்சா எடுத்துக்கிறேன், நான் போய் போதை ஏதோ ஒண்ணு பயன்படுத்துறேன், நான் செத்து போயிட்டேன், எனக்கு எதுக்கு காசு கொடுக்குறீங்க? தவறு நடக்காமல் தடுப்பது ஆட்சியா? தவறு நடந்த பிறகு அதுவும் தவறை செய்ய போறப்ப நான் தவறு நடந்த இறந்துட்டேன்னா அதுக்கு போய் காசு கொடுக்குறது ஆட்சியாப்பா? இது ஒரு ஆட்சியா? இப்படி ஒரு ஆட்சி நீ உலக உலகத்துல பாத்துருக்கீங்களா? பா, நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், சாராயத்தை தொட்ட எந்த ஒரு இனமும் வாழ்ந்ததே கிடையாது. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு காணொலி ஒண்ணு போட்டேன், திராவிட குடிமாடல் அப்படின்னு. அதுல அமெரிக்கால இந்த பூர்வீக குடிமக்களை எப்படி இவர்கள் கொன்று ஒழித்தார்கள் அப்படின்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்ப அந்த மக்கள் எங்க தெரியுமா இருக்காங்க? அமெரிக்காவோட பூர்வீக குடிமக்கள்பா, அவன் பியூர் ஜெனட்டிக் ட்ரேட் உண்டா அவங்களுக்கு. அவங்க எங்க தெரியுமா இருக்காங்க? ரிசர்வேஷன்ல இருக்காங்க. ரிசர்வேஷன் என்ன? இவ்வளோ பெரிய நாடு, நாங்கெல்லாம் வந்து இந்த நாட்டுல இருக்கோம். அந்த அந்த நாட்டின் பூர்வீக குடிமக்களை ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல காடு மாதிரி ஒரு இடத்துல போட்டு ரிசர்வேஷன் போட்டு அங்கேயும் சாராய கடை கொடுத்துட்டாங்க. அங்கேயும் சாராயம் ஓடுது, அவங்களால கட்டுப்படுத்த முடியல. அப்ப அதையே தான் தமிழ்நாட்டிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இங்கு இந்த உலகத்தை இயக்குபவர்கள் பியூர் ஜெனட்டிக் ட்ரேட்டா யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மரபினம் இருந்துச்சுன்னா அதை அழித்து விட வேண்டும் அப்படின்னு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அமெரிக்கால பண்ணானுங்க, அழிஞ்சிட்டானுங்க அவங்க. இப்ப ரிசர்வேஷன் இருக்காங்க. தமிழ்நாட்டுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழர்கள் நாம் அழிந்து கொண்டிருக்கோம் கண்ணெதிரே. நீங்க நினைச்சு பாருங்க, அடித்தட்டு மக்கள் தான்ப்பா இதுல பாதிக்கப்படுறாங்க. நீங்க வட இந்தியன் வரான், வட இந்தியன் வரான், வட இந்தியன் வரான், வட இந்தியன் வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? எல்லாம் அடித்தட்டு மக்கள், தமிழ்நாட்டுல இருந்த அடித்தட்டு மக்கள் பண்ணுகின்ற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அடித்தட்டு மக்கள் என்ன பண்றாங்க? காலையில ஏந்திரிச்சோன்னு சாராய கடைக்கு போறாங்கப்பா. காலையில ஏந்திரிச்சோன்னு சாராய கடைக்கு போறகின்ற ஒரு இனம் எப்படிப்பா வாழும்? எனக்கு தயவு செஞ்சு யாராச்சும் பதில் சொல்லுங்கப்பா. சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. ஐயா ஸ்டாலின் குடும்பம் பணத்தில் மிதக்கின்றது, தமிழன் சீரழிந்து கொண்டிருக்கிறான். அதை பத்தி ஐயா ஸ்டாலினுக்கு என்ன கவலை? என்ன கவலை அவருக்கு? அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எல்லா இடத்துலயும் விளம்பரம். யாராச்சும் அவருக்கு ஏதாச்சும் நடிகரை பிடிக்கலையா, அந்த நடிகருக்கு தடை போடு, அவன் படத்தை ஆஹ் படப்பிடிப்பு நடக்க விடாம பண்ணு. நான் போய் சிஎஸ்கே அணியில நம்ம ஆளு வச்சிருக்கான் அணி இல்லையா, நம்ம ஆளு வச்சிருக்கிற அணியில போய் உட்காந்துப்பேன், இவரை கூட்டு வந்து நம்ம பக்கத்துல இருந்து புகைப்படம் எடுத்துப்போம், சமாதானம் பேசுவோம் அப்படின்னு இந்த வேலையை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலப்பா. ஆட்சியே அவருக்கு செய்ய தெரியல. இதை என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காத, இவ்வளவு சீர்கேடான ஒரு ஆட்சியை நான் பார்த்தது இல்லப்பா. இப்பதான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்தாங்க அத்தனை பேர். நீங்க உடனே என்ன சொன்னீங்க? கள்ளச்சாராயமே இனிமேல தமிழ்நாட்டுல இருக்காது. நீங்க இப்ப கள்ளச்சாராயமே இருக்காதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. இதுக்கு என்ன பதில்? இது ஒரு கையாலாகாத அரசா இல்லையா? அப்ப இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இது ஒரு கையாலாகாத அரசா இல்லையா? இது ஒரு கையாலாகாத அரசு மட்டும் இல்ல, இவங்க ஆட்சி எப்படி செய்யணும்னே தெரியாது. ஏன் தெரியுமில? இவங்க வந்ததே திருடுறதுக்கு தான்.
உங்களுக்கு வாக்குக்கு காசு கொடுத்துட்டு வர கட்சிப்பா எப்படிப்பா நல்லாட்சி கொடுக்கணும்னு நீங்க நம்புறீங்க? நான் ஒரு வீடு கட்டணும், என் வீடு கட்டணும்னா நான் காசு கொடுத்து ஒப்பந்ததாரர் பிடிக்கணும். ஒப்பந்ததாரர் காசு கொடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுக்குறாருன்னா அந்த வீடு சரியான முறையில இருக்குமா? அது மாதிரி தானே ஒரு நாடும். இப்படி நினைச்சு பாருங்க, ஒரு நாட்டை நான் ஆட்சி செய்யணும், நான் காசு கொடுத்துட்டு வந்து உங்களுக்கு வந்து வாக்கு வாங்குறேன் அப்படின்னா இத்தனைக்கும் ஒரு ஒரு முதலமைச்சரோட ஊதியம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டு லட்சம் ரூபா தான். ரெண்டு லட்சத்தி ஐயாயிரமா என்னமோ தான் ஸ்டாலினோட மாதாந்த ஊதியம் ஊதியம். ஆனா ஒரு தொகுதிக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி காசு கொடுத்து நம்ம கிட்ட வாக்கு வாங்குறாங்க. எதுக்கு? இதுக்குதான். நீ செத்து போனாலும் கவலை கிடையாது, தமிழச்சி தாலி அறுத்து போனாலும் கவலை கிடையாது, பசங்க வந்து அனாதைகள் ஆனாலும் கவலை. எத்தனை பேர் குழந்தைகள் அனாதையா செத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்பாவை இழந்தவங்க, அம்மாவை இழந்தவங்க. இப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள்லப்பா எத்தனை பேர் செத்தாங்க? சந்திரபாபு நாயுடு இருபது தமிழர்களை ஆந்திராக்காரன் சுட்டுக் கொண்டார். அவரோட உறவினர் ஐயா ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு பேர் தாலி எடுத்து போயிட்டாங்க, அதை பத்தி கவலைப்பட மாட்டாரு, அவ்வளவுதானே. எப்ப நீங்க நல்லா நுட்பமா பாருங்க, முதன் முதல்ல இந்த மாதிரி ஒரு சிக்கல் வருது, சாராய ஆலைகள் தமிழ்நாட்டில் அமைக்க கூடாதுன்னு தஞ்சாவூர்ல அந்த ஆரா சாராய ஆலையை நடக்கணும்னு வச்சப்ப அதை எதிர்த்து போராட்டம் பண்ணியவர் தாத்தா நம்மாழ்வார். என்ன தெரியுமா பண்ணாங்க ஐயா ஸ்டாலின் அவங்க ஃபேமிலியும்? ஐயா நம்மாழ்வாரை அடித்து மண்டையை உடைத்து ரத்தம் சொட்ட சொட்ட நம்மாழ்வாரை ஓட விட்டாங்க. ஏன் தெரியுமா? தாத்தா நம்மாழ்வாருக்கு தெரியும், சாராயம் இருக்குன்னா அந்த இனம் விழிக்க முடியாது, அந்த இனம் உருப்பட முடியாதுன்னு ஐயா தாத்தா நம்மாழ்வாருக்கு தெரியும். அதனாலதான் அவங்க அதை தடுத்தாங்க. என்ன நடந்துச்சு அவருக்கு? கேடு நடந்துச்சு. அப்பா இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்களப்பா, எத்தனை ஊடகங்கள் அங்க போய் பேசுறாங்க? ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? வேற ஒண்ணும் இல்ல, நம்ம அண்ணன் அண்டாவெல்லாம் இங்க அமெரிக்காவுக்கு எதுக்கு கூட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காக்கு இங்க கூட்டு வந்தது இந்த மாதிரி எங்க இதுல சீர்கேடு நடந்தா நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், நீ மோடியை திட்டணும் அப்படின்றதுக்காக தான். அண்டா பண்ணாரா இல்லையா? நம்ம அண்ணன் செந்தில் இப்ப பண்ணாரா இல்லையா? பண்ணாரு இல்லையா? இதுதான்ப்பா கேடு கெட்ட ஒரு ஆட்சி அப்படின்றது. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இந்த ஆட்சி எவ்வளவு கேடு கெட்ட ஆட்சின்னு. தம்பி டிடிஎஃப் வாசன் ஒரு சின்ன பையன் வண்டியில வேகமா போயிட்டானோ இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான் வண்டியில, அது இளமையில இருக்கிற வேகம். நீங்க நம்ம அவனை கூப்பிட்டு என்ன பண்ணணும், டேய் தம்பி இது பண்ணாதப்பா, இதெல்லாம் தவறு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். இல்ல அவனுக்கு அவன் வேகமா போறதுக்கான ஒரு அரங்கன் மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுல ஓட்டிக்கோப்பா அப்படின்னாச்சும் சொல்லியிருக்கணும். அவன் ஏதாச்சும் பந்தயம் கூட வாங்கலாம் உலக இதுல, ஏன்னா அவனுக்கு அது ஒரு திறமை. அந்த திறமையை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவனை பிடிச்சி உள்ளார போட்டாங்க. கஞ்சா விற்கிறவன் வெளியில சுத்திக்கிட்டு இருக்கான், சாராயம் விற்கிறவன் வெளில சுத்திக்கிட்டு இருக்கான், போதையை விற்கிறவன் வெளில சுத்திக்கிட்டு இருக்கான், கொலை கொள்ளை பண்றவன் வெளியே சுத்திக்கிட்டு இருக்கான். திராவிட மாடல் ஆட்சியில வண் வண்டியில வேகமா போயிட்டான், ஒரு சின்ன புள்ளைய பிடிச்சி போட்டிருக்காங்க. அவனோட எதிர்காலம் என்னப்பா ஆகும்? இப்ப நான் சிறு வயதுல வேகமா போயிருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன். இப்பெல்லாம் யோசிச்சு பாக்குறப்ப அது தவறா இருக்கு. நம்ம சிறு வயதுல வேகமா போனா இளமையின் வேகம் காரணமாக அப்படி போறோம். இப்ப வயதாயிடுச்சு, நம்மளுக்கு அதெல்லாம் போக மாட்டேங்கிறோம். ஆனா அதுக்காக ஒரு சின்ன பிள்ளைய பிடிச்சி உள்ளார போடலாமாப்பா? அப்ப தவறு செய்பவர்கள் எல்லாரையும் வெளியில விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தவ தவறு பண்ண ஒரு தம்பியை பிடிச்சி உள்ளார போட்டிருக்கீங்களே, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இந்த பெரியாரிஸ்டுங்கெல்லாம் எங்கப்பா போனாங்க? கோவன் எங்கப்பா போனாரு? மார்க்சிய கம்யூனிஸ்ட் எங்கப்பா போச்சு? இந்திய கம்யூனிஸ்ட் எங்கப்பா போச்சு?
இல்ல இந்த ஊடகவியலாளர் எங்கப்பா போனாங்க? அமெரிக்கால போராட்டங்கள் நடத்துவாங்களே அதிமுக ஆட்சியில், அவங்களாம் எங்க போனாங்க? உங்களுக்கு புரியுதா எதுக்காக இங்க சங்கங்களை கட்டுப்படுத்தணும்னு ஒரு ரிட்டையர் நடிகரை வச்சு இங்க அமெரிக்கால வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைகளை இவங்க செய்யறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் தமிழ்நாட்டுல எந்த விதமான ஒரு போராட்டமும் வந்துடக்கூடாது. தங்கள் ஆட்சி எல்லாமே சரியா நடக்குது. செத்தாலும் சரி, தாலி அறுந்தாலும் சரி, அனாதை குழந்தைகளா தமிழர்கள் போனாலும் சரி, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாதுடா, நீங்கள் எங்களுக்கு கீழே இருக்கணும், நான் சாராயத்தை கொடுத்து கஞ்சா கொடுத்து உன்னை காலி பண்ணுவோன்னு பண்ணிருக்காங்க. இந்த காசு மூணு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி இவங்க அடிச்சிருக்காங்கன்னா எப்படி அடிச்சிருக்காங்க? இப்படிதான் ஒரு கிராமத்தை எடுத்து அங்க கல்வி கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும், தூய குடிநீர் கொடுக்கணும்னு கிடைக்கிறது. ஒரு கிராமத்தை எடுத்து அங்க சாராய ஆலைகள் அமைக்கணும், அங்க சாராய டாஸ்மாக கொண்டு வரணும், அங்க கள்ளச்சாராயம் காய்ச்சணும், அங்க போதையை விற்கணும். அதுல இருந்து வர கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இதான் முக்கியம். இதை பற்றி யாருப்பா கவலைப்படுறா? யாரு கவலைப்படுறா? தம்பி திரும்ப திரும்ப சொல்றோம், மது மனிதனை கொன்றுவிடும். நீ சம்பாரிச்ச எல்லா பேரு புகழ் எல்லாம் ஒரு நொடியில மது காலி பண்ணி விட்டுரும். நீங்க என்ன எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், மதுவுக்கு வீழ்ந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை போச்சு. அதனாலதான் தலைவர் வந்து இயக்கத்துல மதுவும் போதையும் வரவே கூடாதுன்னு இருந்தார். ஏன் தெரியுமா? நாற்பது வருடங்கள் அந்த போராட்டம், ஐம்பது வருடங்கள் அந்த போராட்டம் இருந்துச்சுன்னா அது மிக முக்கியமான ஒரு காரணம். அவர் ஒழுக்கமா இருந்தது காரணம் மது இல்லாம இருந்ததுதான். அப்ப இப்ப இப்ப என்ன ஆகும்? திரும்ப எல்லாருக்கும் காசு கொடுப்பாங்க, திரும்ப இதே மாதிரி ஒண்ணு நடக்கும், நம்ம எல்லாம் கத்துவோம், ஊடகவியலாளர் எவனும் கண்டுக்காம மோடியை திட்டிட்டு இருப்பாங்க. இது மாதிரிதான் தமிழ்நாடு போயிட்டு இருக்கு, நாரி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு. அடுத்த சமூகமே அடுத்த இப்ப ஒரு குழந்தை பிறக்குதுப்பா, அந்த குழந்தையை பிறந்து நீ நல்ல ஒரு படிச்சு நீ வந்து ஒரு விஞ்ஞானி மாதிரி வரணும், ஐயா மயில்சாமி அண்ணாதுரை மாதிரி ஒரு விஞ்ஞானி மாதிரி வரணும், இல்ல நீ வந்து ஒரு நல்ல மருத்துவரா வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். இதுதான்ப்பா ஒரு குழந்தைய நினைப்போம். இப்ப தமிழ்நாட்டுல பிறக்கிற குழந்தைகள் நினைச்சு ஐயோ இவன் கஞ்சா சாப்பிட போறானோ, இவன் மரு மது அருந்த போறானோ, இல்ல இவன் என்ன மாதிரி சீர்கேடான செயல்கள்லாம் செய்ய போறான்ற நிலைமைக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை விட்டுட்டாங்கப்பா இந்த திராவிட ஆட்சியாளர். சுரேஷ் சம்பந்தம்னு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு, எங்க போனாரு? ஐயா ஜெயரஞ்சன் எங்க போனாரு? இப்ப சொல்லுங்கடா திராவிட மாடல் ஆட்சி, இப்ப சொல்லுங்க திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் மண்ணுன்னு, மண்ணாங்கட்டி மண்ணு, பெரியார் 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 சாராய ஆலை, கருணாநிதி சாராய ஆலை, அறிஞர் அண்ணா சாராய ஆலைன்னு வைங்கடா, வைங்க நம்மள பேரை. ஐயோ பயலுங்களா, எல்லாத்தையும் தமிழ் இனத்தையும் அழிச்சு கொண்டு இருக்கிறாங்க இந்த திராவிடங்களுக்கு. சுத்தமா உணர்வே கிடையாதுப்பா. தமிழ் என்ற உணர்வே உங்களுக்கு கிடையாது, தமிழ் என்ற உணர்வே உங்களுக்கு கிடையாது. ஒரு சமூகத்தை ஒரு இனத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அயோக்கியர்கள். நீங்க நினைச்சு பாருங்க, தினம் தினம் கஞ்சால எவ்வளவு குற்றங்கள் நடக்குது நம்ம பாக்குறோம். கஞ்சானால இவன் அப்பா வந்து பெண்ணை தப்பா தவறா நடந்துக்கிறாரு, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து குழந்தையை வெட்டி கொன்னாங்க. தினம் தினம் செய்திகள். நேற்று வந்து பாக்குற ஒரு பத்து சாராயத்தை போட்டுட்டு கீழே விழுந்து கிடக்கிற சா சாலையில ஏறிடுச்சு ஒரு வண்டி, எத்தனை பேர் தாலி அறுத்து போறாங்க. இதான் இதுதான்ப்பா திராவிட மாடல் ஆட்சி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.